இன்றைக்கி சூப்பரான தரமான ஒரு புடலங்காய் தான் போ பிரட்ட போகிறோம். புடலங்காய் சூப்பராக அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். Snake gourd recipe today special. ஓகேங்களா? மூணு புடலங்காய் இருக்குது. இந்த புடலங்காய் கட் பண்ணிட்டு நம்ம க்ளீனாக பொடியாக எந்த அளவுக்கு பொடியாக வேணுமோ அந்தளவுக்கு பொடியாக கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மூணு புடலங்காய் இருக்குது பாருங்கள். மூணு புடலங்காய் இருக்குது. இந்த மூணு புடலங்காய் வந்து க்ளீனாக வந்து நம்ம எந்த அளவுக்கு பொடியாக வேணுமோ அந்தளவுக்கு பொடியாக கட் பண்ணலாம். இந்த மேலே உள்ள காம் பகுதி லைட்டாக கட் பண்ணலாம். இலசாக தான் சூப்பராக அருமையாக தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த உள்ள விதை பகுதியை கொஞ்சம் லைட்டாக முத்தி இருந்தால் எடுத்துடலாம். கொஞ்சம் லைட்டாக விதைகள் முத்தி தான் இருக்குது. ஒரு நாள் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம பொடியாக கட் பண்ண போகிறோம். அதனால் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு பீஸ் பாதி பீஸ் புடலங்காய அஞ்சாறு பீஸாக கட் பண்ணிடலாம். பாருங்கள், பாதி புடலங்காயை பீஸ் பீஸாக கட் பண்ணிட்டோம், சின்ன சின்ன பீஸாக. இப்போ உங்களுக்கு சைஸ் வந்து பார்த்திங்கன்னா எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இந்த பொடியாக கட் பண்ணால் நல்லது. பீஸ் வந்து எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது, நல்லாயிருக்கும். சீக்கிரம் வெந்துடும், நல்லா அருமையாக இருக்கும். இது தண்ணிலாம் ஊற்றி வேக வைக்கணும்னு அவசியம் இருக்காது. தண்ணி ஊற்றாமலே வேக வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? பாருங்கள், நம்ம பொடியாக கட் பண்ணிட்டோம். அதே போல் இதெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அதுபோல் எல்லாத்தையும் வந்து பொடியாக கட் பண்ணிடலாம். இப்போது புடலங்காய் க்ளீனாக பொடியாக கட் பண்ணிட்டோம். ஒரு மூணு புடலங்காய் இருந்தது. Snake gourd recipe today special. கொத்தமல்லி, கடுகு கலப்பு, உப்பு, தேவையான மிளகாய். நீங்கள் காஞ்ச மிளகாய் போட்டாலும் போடலாம். பச்சை மிளகா வீட்டில் இருக்குது, காலியானது நாங்கள் பச்சை மிளகா போட்டிருக்கோம். கடலப்பருப்பு கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கலாம். சாம்பார் வெங்காயம், இடித்த பூண்டு, கருவேப்பிலை, ஒரு கால் மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கோம். அதாவது இது வந்து நீங்கள் வேர்க்கடலையும் போடலாம். இப்போ வேர்க்கடலை வீட்டில் இல்லாத காரணத்தால தேங்காய் போடுறோம். நீங்கள் ரெண்டுமே போடலாம், வேர்க்கடலையும் போடலாம், தேங்காய் எது வேணாலும் ஒன்று சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக அதிகமான பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ரொம்ப நல்ல உடம்புக்கு. ஓகேங்களா? அதான் செய்ய போகிறோம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிட்டேங்க. எண்ணெய் சூடாகிட்டுருக்கு, ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு, கடுகால போட்டுடலாம். பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இடித்த பூண்டு இடித்த பூண்டு போட்டு நல்லா கலக்கி விடுங்க. அப்புறம் க கடலைப்பருப்பு அதையும் போட்டுருங்க. நல்லா ஃப்ரை ஆகிடும். இப்போ வெங்காயம் அடுத்து பச்சை மிளகாய் வெங்காயம் போட்டுடலாம்.
நல்லா சாம்பார் வெங்காயம் போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காரம் தேவையான அளவு மிளகாய் போட்டுங்க. இது எல்லாம் வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். கூடவே நம்ம உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுங்க. உப்பையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வதங்கணும். ஒன்று ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம அடுத்தது நம்ம புடலங்காய் சேர்த்துடலாம். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடலாம். இது போட்டாச்சு. இப்போது புடலங்காய் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இது தண்ணியே ஊற்ற வேணாங்க. தண்ணி ஊற்றினே அவசியம் இருக்காது. இதுலேயே நீர் ச நீர் சத்து அதிகமாக இருக்கும். அதனால் தண்ணி தே தேவையில்லை. அப்படியே நல்லா கலக்கி கொடுங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். உப்பு போடாச்சு, மிளகாய் போட்டிருக்கோம். லாஸ்ட்டாக வந்து தேங்காய் வந்து தான் சேர்க்க போகிறோம். இது வந்து நல்லா வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா கலக்கி விட்டே இருங்க. வேக வேக அதில் உள்ள தண்ணியெல்லாம் கீழே இறங்கும். அதனால் தண்ணி வந்து தேவை இருக்காது. ஓகேங்களா? தண்ணி உங்களுக்கு அப்படி தேவைப்படும் ஊற்றணும் அப்படின்னா ஒரு அரை கிளாஸ் ஊற்றிக்கங்க. நம்ம தண்ணி இல்லாத செய்ய போகிறோம். நீங்கள் தேவைப்பட்டால் ஒரு அரை கிளாஸ் வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? நல்லா கலக்கி கொடுங்க. அப்படியே ஃப்ரையாக ஃப்ரையாக அதில் ஒவ்வொரு தண்ணியெல்லாம் க்ளீனாக இறங்கும். இந்த நீர் சத்து வந்து அதிகமாக இருக்குது, நன்மைகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அப்படியே நல்லா க்ளீனாக ஃப்ரை ஆகட்டும். நல்லா கலக்கி கொடுங்க. நல்லா வேக வேக அப்படியே க்ளீனாக கலக்கி விட்டே இருங்க. தண்ணி வந்து ஊற்றலைங்க, தண்ணி ஊற்றாம தான் செய்ய போகிறோம். நீங்கள் தேவைப்பட்டால் அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? உங்கள் விருப்பம் தான். இதோட நீர் சத்தே போதுமாக இருக்கும். அதனால நான் தண்ணி ஊற்றலை. நல்லா கலக்கி கொடுங்க. பாருங்கள், தண்ணியே ஊற்றலை, நல்லா வெந்து வந்துருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்தால் போதும். முக்கால் பாகம் வெந்த மாதிரி தான் கணக்கு. ஓகேங்களா? இப்போ மிளகாத்தூளோ மஞ்சத்தூளோ மற்ற மசாலா எதுவுமே சேர்க்கலைங்க. வெறும் பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துருக்கோம், உப்பு சேர்த்துருக்கோம், அவ்வளோதாங்க. வேறு எதுவும் சேர்க்கலை. நீங்கள் வேர்க்கடலை இருந்தால் வேர்க்கடலை வறுத்து அதை வந்து தோலை எடுத்துகிட்டு இடித்து நல்லா இடிச்சோ இல்லை மிக்சியில் போடுறப்போ அரைச்சோ போடலாம், நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து அது போடலாங்க. தேங்காய் இருக்குது, தேங்காய் போடுறேன். ஓகேங்களா? சூப்பராக வந்துட்டு வருது, அருமையாக இருக்குது.
உப்பு காரம் செக் பண்ணிட்டு அப்படியே க்ளீனாக தேங்காய் போட்டோம்னா அருமையான புடலங்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ க்ளீனாக வந்து புடலங்காய் பிரட்டல் செஞ்சிட்டோம். அருமையாக இருக்குது. உப்பு காரமும் கரெக்டாக தான் இருக்குது. லாஸ்ட்டாக வந்து நம்ம தேங்காய் போட்டுடலாம். தேங்காய் துருவு போட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி இருக்குது, அதையும் தூவி விட்டுடலாம். இப்போ நம்ம நல்லா கலக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான புடலங்காய் பெட்ரோல் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே போட்டு க்ளீனாக சாப்பிட்டு பார்த்தலாம், எப்படி டேஸ்ட்டுக்கு சாப்பிட்டு பார்த்தலாம். சரிங்களா? சூப்பராக செய்துட்டோம். தண்ணியே ஊற்றாமல் ஃபஸ்ட் கிளாஸாக அருமையாக செய்திருக்கோம். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்தலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ அந்த புடலங்காய் நீங்களும் வீட்டில் புடலங்காய் இருந்தால் எவ்வளோ செஞ்சு பாருங்கள். சிம்பிளான மெத்தட் தான், ஒன்றும் சொல்லிக்கமான நம்ம செலவோ மசாலாவோ அதிகம் போடலைங்க. சிம்பிளான மெத்தட், அருமையான டேஸ்ட்டு, சூப்பராக தான் செஞ்சுருக்கோம். ஓகேங்களா? நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஓகேங்களா? புதுசாக வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, பெல் ஐக்கான் பண்ணுறேங்க. அப்போ நான் போகிற வீடியோ உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களுக்கு இதை இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்படியே ஒரு போலுக்கு மாற்றிடலாம். மாற்றி அப்படியே சூப்பரான டேஸ்ட்டு சாப்பிடலாம். ஓகேங்களா? புடலங்காய் செய்துட்டோம். அப்புறம் நன்மைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப நல்லது இல்லைங்களா? புடலங்காய் உடல் எடை குறைக்கும், மலச்சிக்கலை போக்கும், நீரிழிவு நோயாளி கட்டுப்படுத்தவும், கொழுப்பை குறைக்கவும், உடல் சூட்டை குறைக்கவும், வாத நோய்கள், வயிற்று புண்கள் இவற்றல் அதிகரிப்பு, பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை பிரச்சனைகள், மூடி வளர்ச்சி, உடலை நச்சு நீக்கும் உதவும். நீர்ச்சத்து, நார்ச்சத்து, இரும்புச்சத்து, மெக்னீசியம் போன்ற புடலங்காயில் முக்கிய நன்மைகள். எடை இழப்பு, புடலங்காயில் முக்கிய நன்மைகள்: எடை இழப்பு, அதிக நீர்ச்சத்து மற்றும் நார்ச்சத்து இரு இருப்பதால் உடல் எடை குறைக்க உதவுகிறது. மலச்சிக்கல் நா மலச்சிக்கல் நார்ச்சத்து நிறைந்துள்ளதால் மலச்சிக்கல் மலச்சிக்கல் மற்றும் மூல நோய் பிரச்சனை சரி செய்யும். நீரிழிவு நோய்களின் உடலில் சோர் சோர்த்து கொள்ளலாம். இது கொழுப்பின் அளவை குறைக்க உதவுகிறது. உடல் சூடு அதிகரிக்க நீர்ச்சத்து உடலுக்கு குளிர்ச்சியையும் உடல் சூட்டை குறைக்கவும் உதவுகிறது. மூட்டு வலி, வாத நீரை வெளியேற்றி மூட்டு மற்றும் முழங்கால் வலிகளை போக்கும். பெண்களின் ஆரோக்கியம், இரும்பு சத்து நிறைந்துள்ளதால் மாதவிடாய் பிரச்சனை மற்றும் கர்ப்பப்பை பிரச்சனைகளை சரி செய்ய உதவும். நினைப்பவர்கள் வல்லாரை கீரையுடன் சேர்த்து சமைத்து சாப்பிட்டால் குழந்தைகளுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். நச்சு நீக்கம், உடலில் உள்ள தேவையற்ற கழிவுகளை கெட்ட நீரையும் வெளியேற்றுகிறது. வயிற்றுப்புண், குடல் புண், வயிற்றுப்புண் புண் வாயு புண் போன்றவற்றை சரி செய்ய உதவுகிறது. முடி வளர்ச்சி, முடி உதிர்வதை தடுத்து முடி வளர்ச்சிக்கு உதவுகிறது. இதில் உள்ள சத்துக்கள் நீர்ச்சத்து, நார்ச்சத்து, இரும்புச்சத்து, மெக்னீசியம். இந்த புடலங்காயில் பார்த்திங்கன்னா இவ்வளோ ஒரு சத்து அடங்கியிருக்கு. அதனால் இந்த புடலங்காயை அடிக்கடி சாப்பிடுங்க. எல்லாருக்குமே வந்து பெண்கள்லேருந்து ஆண்கள் அத்தனை பேருக்குமே வந்து மலச்சிக்கல் பிரச்சனை இன்னும் பல பிரச்சனை தீர்க்குன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த புடலங்காயை அடிக்கடி ஒரு கூட்டாக பொரியலாக ஒரு பல ரெசிபியாக செஞ்சு நீங்கள் சாப்பிடும்போது எப்போவுமே உங்களுக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், ரொம்ப நல்லது. அதனால் கண்டிப்பாக அடிக்கடி சாப்பிட்டு இந்த நன்மைகளை தெரிஞ்சுங்க. ஓகேங்களா? ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். மறந்துடாமல் எல்லோரும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். போ.